ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மட்டன் ஈரல் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் சூடான உடனே சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். ஒரு 3 வரமிளகாவை அப்படி கிள்ளி போட்டுடுறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்ருவோம். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வெந்து கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வச்சுருவோம். தண்ணியே சேர்க்கலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இதில் காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன்.
இப்போது நம்ம வீட்டு ஸ்டைலில் மட்டன் ஈரல் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.